விழிகள் எழுதும் விதியின் சரிதம் வெற்றி கொண்டது. விழிகள் எழுதும் விதியின் சரிதம் வெற்றி கொண்டது. உன் மொழிகள் உதிரும் மூச்சின் இதழ்கள் மௌனம் கலைத்தது. விழிகள் எழுதும் விதியின் சரிதம் வெற்றி கொண்டது. உன் மொழிகள் உதிரும் மூச்சின் இதழ்கள் மௌனம் கலைத்தது. எதுகை மோனை இருந்தும் கவிதை எலிகை இறந்தது. எதுகை மோனை இருந்தும் கவிதை எலிகை இறந்தது. உன் புதுமை கொண்ட பதிலின் பின்னே பூக்கள் படர்ந்தது. எதுகை மோனை இருந்தும் கவிதை எலிகை இறந்தது. உன் புதுமை கொண்ட பதிலின் பின்னே பூக்கள் படர்ந்தது. விழிகள் எழுதும் விதியின் சரிதம் வெற்றி கொண்டது. உன் மொழிகள் உதிரும் மூச்சின் இதழ்கள் மௌனம் கலைத்தது. மௌனம் கலைத்தது. வேதனைக்கு தூது செய்ய வெட்கம் மறுத்தது. வேதனைக்கு தூது செய்ய வெட்கம் மறுத்தது. விதி சோதனையின் காயம் போக சோகம் மகிழ்ந்தது. வேதனைக்கு தூது செய்ய வெட்கம் மறுத்தது. வீதி சோதனையின் காயம் போக சோகம் மகிழ்ந்தது. வாரம் இரண்டை வலிகள் மேவி, வாரம் இரண்டை வலிகள் மேவி வாழ்வை சுட்டது. உயிர் ஓரம் வந்து உவகை தந்தாய் ஓயம் விட்டது. வாரம் இரண்டை வலிகள் மேவி வாழ்வை சுட்டது. உயிர் ஓரம் வந்து உவகை தந்தாய் ஓயம் விட்டது. ஓயம் விட்டது. ஓயம் விட்டது. பிரிவை கூட பிரிய செய்யும் பிரியம் நீயடி. ஆ பிரிவை கூட பிரிய செய்யும் பிரியம் நீயடி. உன்றன் சிரிக்கும் இதழும் செந்தேன் கமழும் செம்மல் பூவடி. உன்றன் சிரிக்கும் இதழும் செந்தேன் கமழும் செம்மல் பூவடி.
பிரிவை கூட பிரிய செய்யும் பிரியம் நீயடி, பிரியம் நீயடி, பிரியம் நீயடி. உன்றன் சிரிக்கும் இதகம் செந்தேன் கமழும் செம்மை பூவடி, செம்மை பூவடி, செம்மை பூவடி. இனிக்கும் வார்த்தை எடுத்து சொன்னாய், இனிக்கும் வார்த்தை எடுத்து சொன்னாய் இதயம் நிறைந்தது. இனிக்கும் வார்த்தை எடுத்து சொன்னாய் இதயம் நிறைந்தது. என் தனிமை சிறையின் விடுதலைக்கும் தடைகள் மறைந்தது. இனிக்கும் வார்த்தை எடுத்து சொன்னாய் இதயம் நிறைந்தது. என் தனிமை சிறையின் விடுதலைக்கும் தடைகள் மறைந்தது. விழிகள் எழுதும் விதியின் சரிதம் வெற்றி கொண்டது. உன் மொழிகள் உதிரும் மூச்சின் இதழை மௌனம் கலைத்தது, மௌனம் கலைத்தது, மௌனம் கலைத்தது.